Let the world hear his word.
இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாயிருக்கிற பிதாவை ஸ்தோத்திரிக்கிறோம். கொலோசெயர் முதல் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். வட இந்திய பகுதியில் உள்ள ஒரு கிராமத்தில் சந்தை கூடும் ஒரு இடத்தில் கிராமத்து விவசாயிகள் தங்களிடம் இருக்கும் பொருட்களை விற்று தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொண்டு செல்வதற்காக வருவார்கள். அந்த சந்தைக்கு ஒரு வயதான விவசாயி தன்னிடத்தில் இருந்த காடைகளை விற்கும்படிக்கு அதை கொண்டு வந்திருந்தார். அந்த காடைகள் நீளமான கயிர்களால் கட்டப்பட்டிருந்தன. கயிற்றின் ஒரு முனை காடையின் காலிலும் மறுமுனை ஒரு வட்டமான இரும்பு வளையத்திலும் கட்டப்பட்டிருந்தது. அந்த இரும்பு வளையம் ஒரு மரத்தூணிலே வைக்கப்பட்டிருந்தது. அந்த முதியவர் மரத்தூணை சுற்றிலும் மெதுவாக நடந்து வருவதற்கு காடைகளுக்கு பயிற்சி கொடுத்திருந்தார். அந்த காடைகள் செக்கு மாடு போல வட்டம் அடித்துக் கொண்டே இருந்தன. அவைகளை வாங்க யாருமே முன்வரவில்லை. சற்று நேரம் கழித்து ஒரு மனிதன் வந்து அந்த காடைகளின் மேல் பரிதாபப்பட்டார். எனவே அவர் அந்த காடைகளை வாங்கி அவை சுதந்திரமாக பறந்து போகும்படி அதை அவிழ்த்து விடச் சொன்னார். காடைகள் கட்டப்பட்டிருந்த கயிர்களிலிருந்து அவை அவிழ்த்து விடப்பட்டன. ஆனாலும் அவை மீண்டும் மரத்தூணை சுற்றியே நடந்து கொண்டிருந்தன. அந்த காடைகள் பறந்து போகும்படி அதை விரட்டிவிட்ட போதிலும் அவை சற்று தூரம் பறந்து சென்றது. மீண்டும் தரையிறங்கி வழக்கம் போல ஒன்று சேர்ந்து வட்டமாக நடக்க ஆரம்பித்தன. அந்த காடைகள் இப்போது கட்டப்பட்டிருக்கவில்லை. தடையில்லாமல் அவை நினைத்த இடத்துக்கு பறந்து போகும்படி அவிழ்த்து விடப்பட்டிருந்த போதும் அவை இன்னும் கட்டப்பட்டிருப்பதைப் போலவே நினைத்து கொண்டிருந்தன. அவை விடுவிக்கப்பட்டும் தங்களை தாங்களே அவை விடுவித்துக் கொள்ளவில்லை. இந்த சம்பவத்தை பற்றி எழுதிய ஸ்விண்டால் என்பவர் இவ்விதமாக கூறுகிறார். ஒரு மனிதன் தேவன் தன்னை படைத்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு தனக்கு தானே அனுமதி கொடுக்காத பட்சத்தில் அந்த மனிதனுக்கு செய்யப்படும் அத்தனை உதவிகளும் வாங்கி கொடுக்கப்பட்ட விடுதலையும் விருதாவாக போய்விடும் என்று கூறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே மனிதர்களாகிய நம்மை எல்லா பாவங்களிலிருந்தும் சாபங்களிலிருந்தும் விடுவிக்கும்படி இயேசு கிறிஸ்து தம்முடைய சொந்த இரத்தத்தை சிந்தியிருந்தும் அதை நாம் அறியாமல் இன்னும் அவைகளில் கட்டப்பட்டிருப்பதைப் போல அவைகளில் நிலை கொண்டிருந்தால் நாம் எல்லாரையும் விட பரிதபிக்கப்பட்டவர்களாக இருப்போம். எனவே அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் அடிமைகளாக்கப்பட்டிருந்த நம்மை விடுதலையாக்க இயேசு கிறிஸ்து செய்த பிராயச்சித்தத்தை நாம் விசுவாசிக்க வேண்டும். அதை நாம் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு நமதாக்கி கொள்ள வேண்டும். அப்பொழுது நாம் பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் வியாதியிலிருந்தும் மரண பயத்திலிருந்தும் விடுதலையாக்கப்படுவோம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து தமது சிலுவை மரணத்தினால் சம்பாதித்த அத்தனை விடுதலையும் நமக்கே. ஆகவே அந்த விடுதலையை விசுவாசித்து உங்களுடையதாக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் ஏன் இன்னும் கட்டப்பட்டு இருக்க வேண்டும்? God bless you. Have a good day.